வணக்கம். Seithikalanjiyam செய்திகள். தமிழக அரசு சார்பாக மாவட்ட அளவிலான கலாச்சார விழா கொண்டாட்டம். சுமார் 150க்கும் மேற்பட்ட மகளிர் கலந்து கொண்டனர். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் யூனியன் அலுவலகத்தில் தமிழக அரசு சார்பாக கலாச்சார போட்டிகள் நடைபெற்றது. மாவட்ட மகளிர் திட்ட இயக்குனர் தமிழரசி, துணை இயக்குநர்கள் குபேந்திரன், சாகுல் ஹமீது, ஜோசப் ரத்தினராஜ், ஜெகதீஸ்வரி ஆகியோர் தலைமையில் திருமங்கலம், திருப்பரங்குன்றம், உசிலம்பட்டி, பேரையூர், எம் கல்லுப்பட்டி, செல்லம்பட்டி, சேடப்பட்டி, டி கல்லுப்பட்டி உள்ளிட்ட யூனியன் கிராமங்களிலிருந்து இந்திய கலாச்சாரத்தை மேம்படுத்தும் விதமாக தமிழக அரசு சார்பாக நம் கலாச்சாரத்தை விளக்கும் வகையில் கோலப் போட்டி, கபாடி போட்டி, கயிறு இழுத்தல் போட்டி, ஓவியப் போட்டி, சிலம்பம் போட்டி உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்ற குழுவினருக்கு முதலாம் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசுகள் என வழங்கப்பட்டன. மாவட்ட அளவில் வெற்றி பெற்ற குழுவினர் மாநில அளவில் கலாச்சார போட்டியில் பங்கேற்க உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த கலாச்சார போட்டியில் சுமார் 150க்கும் மேற்பட்ட மகளிர் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி உற்சாகமாக விழாவினை சிறப்பித்து கொண்டாடினர். மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள Seithikalanjiyam யூடியூப் சேனலில் இணைந்திருங்கள். நன்றி.